இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை யோபுவின் புஸ்தகம் 42ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது: தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன் என்று யோபு பக்தன் சொல்லுகிற ஒரு வசனத்தை நாம் இங்கே வாசிக்க முடியும். ஆண்டவராகிய தேவன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து எல்லாவற்றையும் செய்ய வல்லவர் என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவர் ஆபிரகாமை பார்த்து சொன்னபோது, நான் சர்வ வல்லமை உள்ள தேவன் என்று சொன்னார். அவர் சகலத்தையும் படைத்தவர், சகலத்தையும் உண்டாக்கினவர், சர்வ வல்லவர், சகல அதிகாரம் உடையவர் என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்தின் மூலமாக தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். யோபுடைய வாழ்க்கையிலே செல்வச்சீமானாய் வாழ்ந்து கொண்டிருந்த அந்த அனுபவத்திலே அவன் எல்லாவற்றையும் இழந்து போனான் என்பதை வேதத்தின் மூலமாக நாம் மிக தெளிவாக அறிந்திருக்கிறோம். ஆனாலும் அவன் எல்லாவற்றையும் இழந்தாலும் அவன் சொன்ன ஒரு வார்த்தை, கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லுகிற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். யோபுவின் மனைவியோ ஒருவேளை அவன் சரீரத்திலே கொடுமையான வியாதி வந்த பொழுது, நீர் தேவனை தூஷித்து ஜீவனை விடும் என்று சொல்லுகின்ற ஒரு வார்த்தை, உருவ குத்துகின்ற ஒரு வார்த்தையை அவன் பொறுமையோடு கூட கேட்டுக்கொண்டே இருந்தான். எல்லாவற்றையும் இழந்து போன யோபுடைய வாழ்க்கையிலே யோபு பக்தன் சொல்லுகிறார், எனக்கு குறிக்கப்பட்ட போராட்டத்தின் நாட்களெல்லாம் நான் காத்திருந்தேன் என்று சொல்லுகிறார். வேதம் சொல்லுகிறது, கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திரு என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவராகிய தேவன் சர்வ வல்லமை உள்ள தேவனாகிய கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில ஏதாகிலும் செய்ய வேண்டும் என்றால் பொறுமையோடு கூட காத்திருக்க வேண்டும். யோபு அவ்வண்ணமாய் காத்திருந்தார். அது மாத்திரமல்ல, ஆண்டவரையே சார்ந்து ஆண்டவரையே நம்பியிருந்தார். அந்த யோபு பக்தன் சொல்லுகிறார், தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன் என்ற ஒரு விசுவாச அறிக்கையை செய்கின்ற அனுபவத்தை பார்க்கிறோம். எனவேதான் யோபுடைய வாழ்க்கையிலே அவன் இரண்டத்தனையான ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொண்டான் என்று வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. அப்போஸ்தலர் 27ஆம் அதிகாரத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது அங்கே பவுலும் அவனோடு கூட சிலரும் இத்தாலியா பட்டணத்திற்கு பயணப்படுகின்ற அனுபவம், அங்கிருந்து அலெக்சாந்திரியா பட்டணத்திற்கு பயணப்படுகின்ற அனுபவம். இதிலே பவுல் சொல்லுகிறார், நாம் இப்பொழுது பிரயாணப்படுவது நல்லதல்ல என்று சொன்ன மாத்திரத்திலே ஒருவேளை நூற்றுக்கு அதிபதி மாலுமியை நம்புகிறான். மாலுமியினுடைய திறமையை, மாலுமியினுடைய அனுபவத்தை நம்புகின்ற காட்சியை நாம் பார்க்க முடியும். அதனுடைய விளைவு என்னவென்றால், அவர்கள் பிரயாணப்பட்டார்கள். அவர்களுக்கு எதிராக யூரோக்ளிதான் என்ற பெரும் காற்று வீசியது. ஒருவேளை கப்பல் சேதம் ஏற்பட்டது. கப்பலில் இருந்த எல்லா தளவாடங்களையும் கடலுக்குள்ளே எறிந்தார்கள். அப்பொழுதும் பவுல் சொல்லுகிறார், திடமனதாயிருங்கள், திடமனதாயிருங்கள், எனக்கு சொல்லப்பட்ட பிரகாரமே நடக்கும் என்று தேவனிடத்தில் நம்பிக்கையாயிருக்கிறேன் என்று சொல்லுகிறார். இன்னொரு விஷயம் அவர் சொல்லுகின்ற பொழுது, நான் விசுவாசித்திருக்கிறவர் இன்னார் என்று அறிவேன் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, வாழ்க்கையிலே நீ ஒருவேளை போராடி கொண்டிருக்கிற ஒரு நபராய் காணப்படலாம். சில ஆண்டுகளாக நீ போராடி கொண்டிருக்கலாம். ஆனால் நீ கர்த்தரை நோக்கி பொறுமையாய் காத்திருக்கின்ற பொழுது, நீ கர்த்தரை நோக்கி பொறுமையாய் காத்திருந்து தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர் என்று விசுவாசிக்கின்ற பொழுது, நீர் செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபடாது என்று நீ விசுவாச அறிக்கை செய்கின்ற பொழுது, ஆண்டவருடைய வாழ்க்கையிலே இரண்டத்தனையான ஆசீர்வாதங்களை கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். எனவே அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் சொல்லுகின்ற பொழுது கூட, நான் விசுவாசித்திருக்கிறவர் இன்னார் என்று அறிவேன், அவர் என்னை கரை சேர்ப்பார், அவர் என்னை கொண்டு போய் சேர்ப்பார் என்ற அந்த வார்த்தையை நாம் நன்றாய் அறிந்து கொள்ள முடியும். ஒருவேளை வாழ்க்கையிலே நீங்கள் போராடி கொண்டிருக்கலாம். உங்களுக்கு எதிராக யூரோக்கிளிதான் போன்ற பெருங்காற்று வீசிக்கொண்டிருக்கலாம். ஆனால் வாழ்க்கையிலே நீங்கள் இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளுகின்ற பொழுது, வாழ்க்கை என்னும் படகிலே நீங்கள் அவரை வைத்துக் கொள்ளுகின்ற பொழுது, ஆண்டவர் உங்கள் போராட்டத்திற்கு ஒரு முடிவு பண்ணுகிறார். அந்த போராட்டத்தின் நாட்களின் முடிவு என்னவென்றால் இரண்டத்தனையான ஆசீர்வாதங்கள், இழந்து போன எல்லாவற்றையும் இரட்டிப்பாய் பெற்றுக் கொள்ளுகின்ற ஒரு அனுபவத்தை பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு கொடுக்கிறார் என்று வார்த்தை சொல்லுகிறது. வார்த்தையை விசுவாசிப்போம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக யாவையும் செய்வார் என்று நாம் நம்புவோம். மெய்யாகவே ஆண்டவருடைய வாழ்க்கையிலே ஒரு புதிய ஆசீர்வாதத்தை, ஒரு புதிய மகிழ்ச்சியை, ஒரு புதிய சந்தோஷத்தை நிறைவாய் கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், நீ வெட்கப்பட்டு போவதில்லை, நீ வெட்கப்பட்டு போவதில்லை. அவர் உன்னை மேன்மையாக வைக்கப் போகிறார். எனவே அந்த விசுவாசத்திலே நாம் பலப்படுவோம். ஆண்டவரே என்னை நடத்தும் என்று கேட்போம். ஆண்டவரே எனக்கு ரெட்டிப்பான நன்மைகளை தாரும், இழந்து போன எல்லாவற்றுக்கும் பதிலாக ரெண்டத்தனையான ஆசீர்வாதங்களை தாரும் என்று கேட்போம். கர்த்தர் கொடுப்பார். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர் என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். நீர் செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறோம். ஆண்டவரே, வாழ்க்கையிலே காணப்படுகிற எல்லா தடைகளும் இயேசுவின் நாமத்தினாலே நீங்கி போகட்டும். ஆண்டவர் தாமே, போராட்டத்தின் நாட்கள் எல்லாம் காத்திருக்கிறவர்களுக்கு, உம்மை நோக்கி காத்திருக்கிறவர்களுக்கு, கர்த்தருக்காக காத்திருக்கிறவர்களுக்கு கர்த்தர் பெரிய நன்மைகளை கொடுப்பீராக. இரட்டிப்பான ஆசீர்வாதங்கள், இரட்டிப்பான நன்மைகள், இரட்டிப்பான மகிழ்ச்சி ஆண்டவரே ஒவ்வொருடைய சிரசின் மேலும் இறங்கும்படியாய் நாங்கள் வேண்டி நிற்கிறோம். கர்த்தருடைய நாமம் அதன் மூலமாய் மகிமைப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமீன், ஆமீன்.